உலகெங்கிலும் இருக்கும் Puthuyugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பகவான் உச்சமும் செவ்வாய் வக்கரமும் சூரியனும் புதனும் செயற்கையும் என்ன சேரப்போகிறது, என்ன செய்ய போகிறது, என்ன செய்ய போகிறாய்? நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாம் என்ன செய்யலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலே நாம் என்ன காரியங்கள் எல்லாம் செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களை என்ன செய்யலாம்னு ஏற்கனவே முடிவு பண்ணிடுச்சு. அது என்ன நினைக்குதோ அதுதான் நடக்கும். நல்லா புரிஞ்சுங்க. ஏழு கூடிய சூரியனும் ஐந்து கூடிய புதனுமாக சேர்ந்து கலத்திரக்காரகனும் யோகாதிபதியுமாக சேர்ந்து உங்களுடைய பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து பதின பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து பயங்கரமான நற்பலன்கள் எல்லாம் தரப்போறாங்க. யோகாதிபதியும் கேந்திராதிபதியும் ஒன்றாக சேர்ந்து பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் சுப விரயங்கள் உண்டாகும். இது இதெல்லாம் சுப விரயம். ஆட் நம்ம ஆட்டோவுக்கு கண்ணாடி மாட்டி விடுறது சுப விரயமா? கிடையாது, அசுப விரயம். சுப விரயம் என்றால் என்ன? ஒரு நகையை கொண்டு போய் பிளட்ஜ் பண்ணி வைக்கிறது சுப விரயமா? சுப விரயம் என்றால் என்ன? உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, சுப விரயம். உங்கள் வீட்டை டெவலப், சுப விரயம். புதுசாக ஒரு கார் வாங்குறீங்க, சுப விரயம். நகை வாங்குறீங்க, சுப விரயம். ஒரு வேலையில் கமிட் ஆகி அக்ரிமெண்ட் கையெழுத்து போடுறீங்க, சுப விரயம். நீங்கள் உங்கள் தொழிலுக்காக, முன்னேற்றத்திற்காக, உங்கள் வாழ்க்கை தரத்திற்காக, பொருளாதாரத்திற்காக எதை நீங்கள் செய்தாலும் அது சுப விரயம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சுப விரயம் ஏற்படுகிறது. சரி சார், நாலு ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் உச்சமானால் என்ன ஆகும்? சுக்கிர பகவான் எல்லாருக்கும் உச்சமானா ஒரு மாதிரி ஆகும், உங்களுக்கு உச்சமானா மட்டும் வேற மாதிரி ஆகும். என்ன ஆகும்? நான்கு குடையவன் வீடு மாடு மனை போன்றவற்றை தருபவன். அவன் உச்சம் பெறுவதால் உங்களுக்கு நிறைய லேண்டு சம்பந்தப்பட்ட ஐடியாஸ் வரும். நிறைய புதுசு புதுசாக இடம் வாங்கணும், அங்கே போய் இடம் வாங்கணும், இங்கே போய் வாங்கணும், திண்டிவனம் பக்கத்தில் வாங்கணும், மே இங்கே அங்கே வாங்கணும், இங்கே வாங்கணும், திருச்சி சைடு வாங்கணும், சம்மந்தமே இல்லாமல் கொட்டாம்பட்டியில் வாங்கணும், என்னென்னமோ தோணும். உங்களை யாராவது குழப்பிடுவாங்க. உங்களுக்கு லேண்ட் வாங்குற யோகம் வந்துருச்சு, ஆனால் சரியான இடத்துல லேண்டு வாங்காமல் என்ன பண்ணுவாங்க, குழப்பிடுவாங்க. காரணம் என்னன்னா, சுக்கிரன் பாதகாதிபதி. பாதகாதிபதி உச்சம் பெறுகிறார். பாதகத்தையும் செய்வார், சாதகத்தையும் செய்வார். சாதகத்தை செய்யறது உங்களுக்கு வேலை லேண்டு வாங்கி தர்றது, பாதகத்தை செய்யறது தப்பான லேண்டை வாங்கி தர்றது. ஸோ எதனால் நீங்கள் முழு பணத்தை தரக்கூடாது, நீங்கள் லோன் மூலியமாக தான் வாங்கணும். Point number one. Point number two என்ன?
பாயிண்ட் நம்பர் டூ என்ன அப்படின்னா, ஒம்பது குடையவனும் உச்சம் என்பதால் அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உடல்நிலை சரியில்லாதவங்க, எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நாளாக உடம்பு இல்லை சார், ஐசியூவில் இருக்கார், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்குது, கவலைப்படாதீங்க, அந்த உங்களுக்கு அப்பாவுக்கு உடம்பு சரியாயிடும். இந்த வருடம் he will be all right, இந்த மாதம் ஆல் ரைட். நாலு ஒம்பது கூட உச்சமாகும் பொழுது சுக்கிரனோட சேரும் பொழுது என்ன ஆகும்னா, காதல் பெருக்கெடுத்து ரெண்டாம் இடத்துல மனைவி வழி வருமானங்கள், மனைவியோட வருமானங்கள் உங்களுக்கு அதிகமாகிறது. அவர்கள் அவர் அவர்களுக்கும் பணி கிடைக்கும், வேலை கிடைக்கும். சார் ரொம்ப அழகான ஒரு சம்பவம், எளிய வாழ்க்கையில் நடந்த நடந்த சம்பவம். என் ஒய்ஃபெல்லாம் ஒரு ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்தா, நான் தான் சார் சைக்கிளில் கொண்டு போய் விடுவேன். அது ஒரு காலம், சைக்கிளில் கொண்டு போய் நான் தான் விடுவேன். அப்போது அவங்கள சைக்கிளில் விடுவேன். விடும்போது அவங்க கம்பெனிக்குள்ளார, அண்ணே ஃபஸ்ட் வந்து போகலாம், இதை இதை கட் பண்ணிடலாம், இந்த ஒரு பாயிண்ட்டை கட் பண்ணிடலாம், எடிட்டர் சார் இதை கட் பண்ணிக்கிங்க, நான் சொல்கிற வேறு மேட்டர் போடுங்க, சைக்கிள் வேண்டாம். என் ஒய்ஃப் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. என் வீடு இங்கே இருக்குது, எங்கள் ஒய்ஃப் வீடு இங்கேருந்து அஞ் எங்கள் ஒய்ஃபோட கம்பெனி இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் இப்படி போகணும், இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் நான் என் ஆஃபீஸ் இப்படி போகணும், என் ஆஃபீஸ் இப்படி போகணும், என் ஒய்ஃப் ஆஃபீஸ் இப்படி போகணும். என் ஒய்ஃப் வழக்கமாக என்னைக்கு சார் இவங்க சீக்கிரம் கிளம்பியிருக்காங்க, இவங்க ஒம்பது மணி கம்பெனியில் இருக்கணும்னா ஒம்பது மணிக்கு தான் கிளம்புவாங்களே. இது நான் இல்லை, இது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இப்படி தான். ஸோ கிளம்புறாங்க, கிளம்பி ஐயோ லேட் ஆகிடுச்சு, என்னை கொண்டு போய் ட்ராப் பண்ணு, நீ தான் ட்ராப் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உடனே என்ன பண்ணுறேன், இங்கேருந்து ட்ராப் பண்ணுறேன். ட்ராப் பண்ண போகிறேன். அப்போ அவங்க கம்பெனியில் போயிட்டு இறங்கினோடனே அவங்க உள்ளே ஒரு இங்கேருந்து ஒரு பரலாங் உள்ளே போகணும். உள்ளே போனால் தான் அவங்க ஹெச்ஆர் ஆஃபீஸ். அவர் பாஸ் யார்? Senior engineer. என் ஒய்ஃபை என்ன சொல்கிறாங்க, ராம்ஜி குட் மார்னிங் சொல்லுங்கள். நான் உடனே அவன்கிட்ட, யார்? என் ஒய்ஃபோட boss, sir good morning sir. அவர் உடனே, என்ன ராம்ஜி எப்படி இருக்கீங்க, எங்கே வேலைக்கெல்லாம் போகிறீங்களா? சார் என் கம்பெனியில் நான் ஜென்ரல் மேனேஜர் சார் சொல்கிறேன், எங்களோட நிறுவனத்தில் நான் தான் ஹெட்டு. இவன் கேட்குறான் என்ன உங்கள் கம்பெனியில்? நல்லா யோசிங்க, சோறா முப்பதாயிரம் ரூபா சம்பளம் வருது ஒய்ஃப்ட்ட, அழகாக வாடகை வாடகை கட்டிட்டு நம்ம சுற்றிட்டு இருக்கோம். நம்ம உடனே வணக்கம் sir, good morning, good morning sir, good morning, good morning, good morning, good morning, good morning. பிரச்சனை புரியுதா உங்களுக்கு? சுகம்தான், ஆனால் ஒரு சுமை. என்ன? சுக்கிரன் உச்சம்தான், ஆனால் ரெண்டாம் இடத்துல வந்து மாட்டிக்கிறான். மனைவியால் வரக்கூடிய சங்கடங்கள் அதிகமாகும். இதே மாதிரி ஒரு சம்பவம் என் லைஃப்பில் நடந்ததே சொல்கிறேன்.
என் ஒய்ஃப் ஒரு நாள் வந்து சொல்கிறா, அந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை, என்னாச்சு, என்ன ஒரு அதிசயம், இவங்க பணிவாக இருந்து நான் பார்த்ததே இல்லை. ஒரு சின்ன பிரச்சனை, என்னாச்சு, நான் மாதம் மாதம் குருவி மாதிரி சேர்த்து வச்ச காசு நம்மக்கிட்ட ஆட்டை போட்டது. ஆனால் அதை அப்படி சொல்ல மாட்டாங்க அவங்க. குருவி மாதிரி சேர்த்து வச்ச காசு சீட்டு கட்டினேன், சரி சீட்டு போட்டேன், உங்களுக்கு தெரியாமல் சர்ப்ரைஸாக உங்களுக்கு ஒரு இது வாங்கி தரலான்னு நினச்சி சீட்டு போட்டேன். ஆ அந்த சீட்டுக்காரன் தூக்கிட்டு ஓடி போயிட்டான். எத்தனை மாதம் கட்டினேன்? ஒரு மாதம் எட்டாயிரம், பத்து மாதத்துக்கு எண்பதாயிரம். இப்போ சீட்டு போட்டால் ஓடி போயிட்டான் சார். எண்பதாயிரம் போனால் போதும் சார், போனால் போதுன்றேன். நாலு மாதம் ஓவர் டைம் பார்த்து சம்பாதிச்சிக்கலாம் சார். ஆனால் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்த அந்த பணிவு, அந்த பணிவு அதை நான் அன்னைக்கு பார்த்தேன். அந்த மாதிரி இது துன்பத்திலும் ஒரு இன்பம். நாலு குடைவன் ரெண்டாம் வீட்டுக்கு வரும்போது மனைவி வழி வருமானம் வருது. உடனே நீங்கள் உடனே ஆ இனிமேல் இப்படிலாம் பண்ணக்கூடாது என்ன, ஆ அப்புறம் ஆ சரிங்க, ஒரு ரெண்டு நாள் அந்த அந்த கூத்து ரெண்டு நாள் தான். மூணாவது நாள் எதனா ஒரு மேட்டரை நீங்கள் சிக்கிக்குவீங்க, அது வேறு விஷயம். ஆனால் அந்த ரெண்டு நாள் நீங்கள் ராஜா, இந்த டெம்பரரி சந்தோஷம்லாம் உங்களுக்கு கொடுப்பார். ஸோ அதனால சுக்கிர பகவான் ஹாப்பியாக இருக்க போறீங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. மற்ற ராசி பலனுக்கு நமக்குள்ள ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா? ஜாலியாக இருங்க சார். ஸ்ட்ரெஸ் ஒரு தடவை இந்த ஜா ராசி பலனை பார்த்துட்டீங்கன்னா வேறு எதுவுமே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் புக் பண்ணி பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் பங்கு கொண்டு உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.